ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யத்தோ யத்தோ யாயி ததோ நரசிம்ம, நரசிம்ம தேவாத்பரோ நகசிஸ் தஸ்மான் நரசிம்ம சரணம் பிரத்யாக. இப்பொழுது இந்த எபிசோடில் செவ்வாய் பெயர்ச்சி, செவ்வாய் ஒரு ராசியில் நாற்பத்தஞ்சு நாள் இருக்கார். இது நாள் வரைக்கும் மேஷத்தில் இருந்து இப்போது ரிஷபத்துக்கு வருகிறார். ஜூலை பதினொன்று முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரைக்கும் சுமார் நாற்பத்தைந்து நாட்களுக்கு ரிஷபத்தில் தான் இருப்பார். அப்போ ரிஷபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறார் என்பதை பார்க்கலாம் வாங்க. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகலட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ம, நரசிம்ம தேவாத்பரோ நகசி தஸ்மான் நரசிம்ம சரணம் பிரத்ய. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இந்த எபிசோடில் நாம் செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் நாற்பத்தைந்து நாட்கள் ஜூலை பதினொன்று முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் நல்லது செய்யுமா, தீய பலனை தரப்போகிறதா என்பதை பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி, மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த சிம்ம ராசிக்கு செவ்வாய் பகவான் செவ்வாய் பெயர்ச்சி நல்லது நடக்குமா, கெடுதல் நடக்குமா? செவ்வாய் யாரு, என்ன ஆதிபத்தியம்? நாலுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் உடையவர். நாலுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்று பத்தாம் இடத்துல வந்து உக்காண்டிருக்கார். குருவோடு இணைஞ்சிருக்கார், சுப கிரகத்தோடு இணைஞ்சிருக்கார். அப்போது இந்த செவ்வாய் வந்து இந்த சிம்மத்துக்கு பாதகாதிபதி அப்படின்னு சொல்லணும். ஒரு ஒன்று ஒன்பதுக்குடையவன் பாதகாதிபதி, நாலுக்குடையவன் நல்ல நிலை, வீடு வாசல் கார் பங்களா இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு சூழலை அமைக்கக்கூடிய அமைப்பு இருக்குன்னு சொல்லணும். அப்போது இந்த செவ்வாய் பகவான் எங்கே இருக்கிறார்? இப்போ போய் பத்தில் போய் உக்காந்துருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் போய் குருவும் இருக்கிறாரு. அப்போ ஒன்பது குடையவன் பத்தில் இருக்கார் அப்படின்னும்போது தொழில் பண்ணுற இடத்துல நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க.
தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும். அங்கேருந்து நாலாம் வீட்டை பார்க்குறார். நாலாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடு, வாசல், வண்டி, மாத்திருஸ்தானம் சொல்லக்கூடிய இடம். அப்போது செவ்வாய் தன்னுடைய வீட்டை தானே பார்ப்பதால், நாலாம் இடத்தை பார்ப்பதால் இந்த நாற்பத்தைந்து நாளும் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு கூட குருவும் சேர்ந்திருக்கார். குருவோ குருவோடு பார்க்குறார் நாலாம் வீட்டை. அப்போது ஏதாவது இடம் வாங்க, வீடு வாங்க, தோட்டத்துறவு வாங்க, வீடு கட்ட, ஃப்ளாட்டு வாங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்பாடாக போகிறது இந்த நாற்பத்தஞ்சு நாளும். இந்த ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், புரோக்கரேஜ் செய்யக்கூடியவர்கள், இடம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், விவசாயம் விவசாயம் சார்ந்த பிரிவில் இருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம். தொழில் நல்லா அபிவிருத்தியாகி நல்ல லாபத்தை ஈட்டி தரும். செவ்வாய் பகவான் உங்களுக்கு நாலுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்று அவர் அங்கிருந்து எட்டாம் வீட்டை, அதாவது எட்டாம் பார்வையாக அஞ்சாம் வீட்டையும் பார்க்குறார். அப்போ பூர்வீகத்தில் கூட நீங்கள் ஏதாவது வீடு வாங்க, தோட்டத்துறவு வாங்க, வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க அப்படின்னு ஒரு நிலை இருக்கிறது. நாலு ஏழு எட்டு பார்வை செவ்வாய். இந்த சனி பகவான் பாருங்கள், உங்களுக்கு இந்த எந்த வீட்டை பார்க்க போகிறார் அப்படின்னா ஒன்பதாம் வீட்டை பார்க்க போகிறார். பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்குறாருன்னு சொன்னால் பாக்கியம் கிடைக்குமா? ஈஸிலி டு கெட்டா? இல்லை. அப்போ இந்த சனி பகவான் சிம்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் தந்தைக்கு ஏதாவது இடர்பாடுகள், இன்னல்கள், பிரச்சனைகள் வரலாம். தொழில் ரீதியாக வரலாம், உத்தியோக ரீதியாக வரலாம், அல்லது அவங்க வேலை பார்க்குற இடத்துல, அதாவது இல்லை உடல் ரீதியாக பிரச்சனை கூட வர வாய்ப்புகள் இருக்கிறது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லை, ராசியே இப்போ சனி பார்க்குறார். ராசியை சனி பார்க்குறது அப்படின்னா கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி தான் இருப்பீங்க இந்த ரெண்டாண்டு காலம் அப்படின்னு கணக்கு. ஆனால் நம்ம செவ்வாய் பேச்சு நாற்பத்தஞ்சு நாள் தான் கணக்கு எடுக்கிறோம். இந்த நாற்பத்தஞ்சு நாளும் ராசியை சனி பார்க்கறது மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியாது. தேக ஆரோக்கியம் ஒரு நேரம் இருக்கிற உடம்பு ஒரு நேரம் இடம் கொடுக்காது. ஒரு சிலருக்கு இன்னல்கள், இடர்பாடுகள், வேலை பார்க்குற இடத்துல ஒரு பின்னடைவு ஏற்படலாம். அவமதிப்பு, அவமரியாதை ஒரு சிலருக்கு வர வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்கள் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். இந்த நாற்பத்தஞ்சு நாள் குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் சொத்து ரீதியாக, கட்டடம், வீடு, ஃப்ளாட் ரீதியாக ஏதாவது ஒரு சாதனை செய்ய போகிறீர்கள். இல்லை கவர்மெண்ட்டில் எனக்கு வந்து முயற்சி பண்ணுறேன், எக்ஸாம் எழுதுகிறேன், இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன், யூபிஎஸ்சி எழுதியிருக்கேன், டிஎன்பிஎஸ்சி எழுதியிருக்கேன், பேங்க் எக்ஸாம் எழுதியிருக்கேன், இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், இப்படி ஏதாவது எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் நீங்கள் வந்து அரசு உத்தியோகம் வாங்கணும்னு விதி இருந்தால் இந்த காலகட்டத்தை உங்களுக்கு அந்த குருவும் செவ்வாயும் ஏற்படுத்தி தருவார். தாராளமாக கவர்மெண்ட் வேலை உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வீடு, வீடு சார்ந்த விஷயங்கள், விவசாயம், விவசாயம் சார்ந்த துறைகள், அக்ரிகல்ச்சர் அதை நம்ம சொல்லிட்டோம். மற்றபடி காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை போன்ற துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும். இல்லை அதற்கு அந்த வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, வேலை வாய்ப்பு கிடைக்கும். நல்ல இந்த நாற்பத்தஞ்சு நாளும் குருவும் செவ்வாயும் இணைந்து இருப்பதால் இந்த சிம்ம ராசிக்கு யோகத்தை கண்டிப்பாக தரக்கூடிய காலமே என்று சொன்னால் மிகையாகாது. குறிப்பாக வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்க, சினிமா துறையில் இருக்கிறவங்க இது நாள் வரைக்கும் வேலை வெட்டிக்கு இல்லாமல் சும்மா இருந்திருக்கலாம். இப்போ பார்த்தா கூப்பிட்டு உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், சம்பாத்தியம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த நாற்பத்தஞ்சு நாள் செவ்வாய் பெயர்ச்சி இந்த சிம்ம ராசிக்கு நன்மைகள் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலும் சில இடர்பாடுகளும் வரும். எச்சரிக்கையாக இருங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.